ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிக்கன் எடுத்திருக்கேன். ஜஸ்ட் கால் கிலோ தான் எடுத்திருக்கேன். அது எப்படி எந்த ஒரு பொருளும் இன்க்ரீடியன்ஸ் இல்லாமல் எப்படி ஜஸ்ட்டு ஃப்ரை பண்ணுறது, சூப்பராக டேஸ்ட்டாக எப்படி ஃப்ரை பண்ணுறது, ஒரு பெப்பர் வேண்டாம், ஒரு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வேண்டாம், வெங்காயம் தக்காளி எதுவுமே வேண்டாம், எப்படி ஃப்ரை பண்ண ஃப்ரை பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். வாங்க, செய்ய தெரியாதவங்க கூட ஈஸியாக செய்கிற மாதிரி நான் பண்ணுறேன். ஸோ நீங்களும் அதை பார்த்து ஃபாலோ பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா அரை சிட்டிகை மஞ்சள், உப்பு தேவையான அளவுக்கு, ஒரு ஸ்பூனு சில்லி பவுட்ரு, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறல மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், இது மட்டும் தான் போட்டிருக்கேன். இதுவே போருங்க. எப்படி ரோஸ்டடாக நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கிறன்றது பாருங்கள். இந்த பாருங்கள், என்ன பொருளே போட்டேன்னு பார்த்தீங்க இல்லையா? ஸோ தண்ணி ஊற்றிட்டு இப்போ பாயில் வச்சுருக்கேன். நல்லா வே வெந்து தண்ணி ட்ரையாக வரணும். அதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ நல்லா வேகட்டும், மூடிட்டுறேன். பாருங்க, தண்ணி நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இன்னும் மைன்யூட்டாக தான் இருக்குது. ஸோ இதுவும் நல்லா ட்ரை ஆகிட்டு நல்லா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ரேஞ்சில் இதை ஃப்ரை பண்ணணும். எண்ணெய் ஊற்றி அது பண்ணுறேன் பாருங்கள். நல்லா ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதை வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். ஏன்னா சிக்கன் வந்து சூடு இல்லையா, ஸோ அது நல்லெண்ணெய்க்கு அந்த சூட்டு கொஞ்சம் தணிக்கும். ஸோ இது டிப்ஸாக நீங்கள் எடுத்துக்கங்க. நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இது நல்லா ரோஸ்டடாக ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இது பாருங்கள், ஓரளவுக்கு ரோஸ்டட் ஆகிடுச்சு. ஆனால் இது பத்தாது, இன்னும் நல்லா ரோஸ்டட் பண்ணி எடுக்கணும். எண்ணெயில் டிப் பண்ணாமலே சிக்கன் ரெடி வருது. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செஞ்சுட்டோம் பாருங்கள். இதில் வந்து நான் சொன்னேன் இல்லையா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பெப்பரு, கரம் மசாலா எதுவுமே எதுவுமே இல்லை, சோம்பு எதுவுமே இல்லாமல் just chilli powder and turmeric, salt, இது மூணும் போட்டு இந்த மாதிரி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஃப்ரை பண்ணுறது சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். என் இந்த எண்ணெய் ஊற்றினா நமக்கு போகிறோம். எண்ணெயில் டிப் பண்ணி சாப்பிடணும் அவசியம் இல்லை, அவ்வளோ எண்ணெய் ஊற்றி செய்யணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி பேச விட மாட்டேங்குது. இந்த மாதிரி இருந்தால் நம்ம அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாம். இருங்க, ஃப்ரை ஃப்ரை பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வரேன். இங்கே பாருங்கள், நல்லா ட்ரை பண்ணதில் சூப்பராக எவ்வளோ சுக்காவாக ஃப்ரை பண்ணி நல்லா வந்திருக்கு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இது வந்து நம்ம உப்பு கண்டம் சொல்லணும் இல்லையா, ஆட்டுக்கறியில் வந்து கொடியில் காய போட்டு உப்பு போட்டு ஊற வச்சு காய போட்டு அதை ஃப்ரை பண்ணி ஸோ அந்த அளவுக்கு இருக்குது இது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எனிவே thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.